அவரையே நோக்கி, என் ஆத்துமா அவரையே நோக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியுமா? இதெல்லாம் கேள்வி, நீங்க பதில் சொல்லிக்கணும். இப்ப பாருங்க என்ன நடக்குது பாருங்க. தானியேல் நான் சொல்றேன், சொப்பனத்தையும் சொல்றேன், அர்த்தத்தையும் சொல்றேங்கிறான். அந்த தைரியம் உங்களுக்கு எனக்கு இருக்கா? அல்லேலூயா. அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, பிசாசு உங்களை இப்படி ஆடுவான். அவனுக்கு நம்ம வந்து ஃபுட்பால் மாதிரி அவனுக்கு. ஆமா, நாம வேணா என்ன செஞ்சுக்கிற வேண்டியது. ஆமா, நாம் பாருங்க பாருங்க, நான் வந்து பயங்கர பக்தியில இருக்கேன். எப்படி பாருங்க, முக்காடெல்லாம் பாருங்க, முக்காடை பாருங்க, அவ்வளோ பக்தியில. முக்காடு ஒன்றும் பக்தி கிடையாது, உள்ளந்தான் பக்திக்குரியது. வெளி தோற்றமெல்லாம் பக்திக்குரியது கிடையாது. விளங்குதா விளங்கலையா? நான் கேட்குறேன் பாருங்க. இதுதான் நாளைக்கு வர்ற சோதனை. பிசாசு சோதனை எல்லாம் இப்படி லேசா லேசா கொண்டு வந்து கொடுப்பான்னு பார்த்தீங்களா? பிசாசு எப்படி கொடுப்பான்? ஆ, சொப்பனத்தை சொல்லு. நீங்க கொண்ட சொப்பனத்தை நான் எப்படி சொல்றது? சொல்ல முடிஞ்சா அர்த்தம் சொல்லுவேன், இல்லைன்னா போயிட்டே இரு, இல்லைன்னா இல்லைன்னா சாவு. அங்க ஞானிகளை எல்லாம் கொல்லத்தானே போட்டிருந்தாரு. அர்த்தம் சொல்லல, ஞானிகளை பூரா கொலை செய்யுங்கன்னு தானே சொன்னாரு. ஞானிகளை பூரா பல்லக்கில் ஏற்றி விடுங்க, நான் போய் சுமக்க என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? அவ்வளவு ஞானிகளையும் பிடிச்சி களவாணி பயல அவ்வளவு பேரையும் பிடிச்சி கொல்லுங்கடா சொன்னாரா சொல்லலையா? ஆ, ஆனா இனி வரும் காலமும் அப்படித்தான் இருக்கும். நீ தேவனோடு கூட இருந்தால் ஒழிய.